மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
அஃபிஷியலாகவே நடந்தது, குடும்ப ஆதரவோடவே நடந்த பாலியல் பலாத்காரம். கெடுக்கிறதுன்னு முடிவு எடுத்துட்டாக்கா எல்லாமே நடக்கும். இந்த பொண்ணு கத்துது, அண்ணா அடிக்காத அடிக்காதங்குது. அதுக்கு விஷயமே தெரிஞ்சிருக்காது. தன்னை மறந்து போகணுங்கிறதுக்கு போதைப் பொருளை போட்டுக்கிட்டு பார்த்தா மயங்கறான். ரீல்ஸ்ன்னு ஒரு இது வருது, ஒரு ஆப் ஒன்று பார்த்தீங்கன்னா பெண்களை இப்படி தான் காட்டுறாங்கன்னு பால்ய விவாகமே பண்ணாங்க சார்.
சார், இப்போ நம்ம தமிழ் சமூகம் எதை நோக்கி போயிட்டு இருக்கு சார்? நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த 8ஆம் வகுப்பு படிக்கிற 3 சிறுமிகளை வந்து நேற்று பாலியல் பலாத்காரத்துக்கு ஈடுபடுத்தப்பட்டிருக்கு. இது எப்படி சார் நீங்கள் பார்க்குறீங்க?
எல்லா குறைபாடுகளுக்குமே காரணம் பொருளாதாரம் தான், வேலையின்மை தான். வேலை வாய்ப்புங்கிறது இன்னைக்கு இல்லை சார். புதிய தொழிற்சாலைகள் இல்லை, புதிய இது எதுவுமே இல்லை. படிக்கிறான், தகுதியை வளர்த்திக்கிட்டான். தகுதியை வளர்த்திக்கிறதுக்கு தகுதிக்கேற்ப வேலை இல்லை, தொழிற்சாலைகள் இல்லை, உற்பத்திகள் இல்லை. என்ன பண்ணுறது? சும்மா இருந்துகிட்டு இருக்கிற நேரத்தில் idle man's brain is the devil's டென்னுங்கிறான். சோம்பேறிகளுடைய மூளையில் வந்து சாத்தான் குடியிருக்குங்கிறான்.
சாத்தான் கூடி இருக்கும்.
அதனால் இது இந்த மாதிரி ஒன்றுமே என்ன பண்ணிட்டு இருக்கன்ற மாதிரி இந்த மாதிரி எல்லாம் கிடச்சுன்னா பண்ணிவிடுறாங்க. ஏதாவது பண்ணி ஏதாவது போகணும் வேலை இருந்துன்னா ஏன் சார் இதெல்லாம் பண்ணுறாங்க? அவன் வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பான். வேலை இல்லை. இளைஞர்களை படிச்சிருக்காங்க, சம்பாத்தியம் இல்லை, வீட்டில் கேவலப்படுத்துகிறாங்க, அவன் வீட்டில் அவனால் இருக்க முடியல, நம்ம தண்டமாக இருக்கிறோங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி இருக்குது, மன அழுத்தம் இருக்குது, டிப்ரெஷன் இருக்குது. இவ்வளவு இருக்கும்போது இந்த மாதிரி குற்றங்கள் வருவதுக்கு அதனால தாங்க உங்களுக்கு போதைப் பொருள் ஏங்க அவ்வளோ செலவாக விற்கிது? தன்னை மறந்து போகணுங்கிறதுக்கு போதைப் பொருளை போட்டுக்கிட்டு பார்த்தா மயங்குறான். அந்த தனக்கு ஏற்பட்டிருக்கிற இதில் இருந்து தாழ்வு மனப்பாயிலிருந்து விடுதலை ஆகிறதுக்கு அவன் போதைப் பொருளை நாடுறான். வழக்கத்துக்கு மிக அதிகமான வந்து
ஆனால் சிறுமியை டார்கெட் பண்ணுறாங்க சார். இப்போ இந்த மூணு குழந்தைகளும் பார்த்தீங்கன்னா 8வது படிக்கிற குழந்தைகள் தான். அதுக்கு விடிய விடிய அதுக்கு மது கொடுத்து விடிய விடிய அந்த 3 பெண்களை வந்து சீரழிச்சிருக்காங்க.
சார் கெடுக்கிறதுன்னு முடிவு எடுத்துட்டாக்கா எல்லாமே நடந்துடும். இப்போ பொள்ளாச்சி இதில் வந்து இதில் பலாத்காரத்தில் வீடியோ எடுத்து விட்டான்ல சார், ரசிச்சானுங்கள்.
ஆமாம்
நீங்கள் ஒன்றும் அவங்களுக்கு ஒன்றும் பெருசாக நீங்கள் ஒன்றும் பண்ணிடலையே. அந்த பொண்ணு கத்துது, அண்ணா அடிக்காத அடிக்காதங்குது. கேட்டமே எவ்வளோ வக்கரம் இருந்திருந்ததுன்னா அதை வீடியோ எடுத்து விட்டுருப்பானு. அதுக்கெல்லாம் என்ன காரணம்? தேவையா வேலை வாய்ப்பின்மை. தகுதி இருக்குது, தகுதியை பயன்படுத்தி எனக்கு வாழ்க்கைக்கு வழிகாட்டல.
திட்டங்கள் இல்லை. இதையெல்லாம் மறைக்கிறதுக்காக தான் அவனுக்கு வந்து ஒரு கொரோனான்னு ஒரு நோயை உண்டாக்கி அப்படியே திசை திருப்பினாங்க. பொருளாதார வீழ்ச்சியும் வேலை வாய்ப்பின்மையும் இதெல்லாத்தையும் மறைக்கிறதுக்காக, அரசாங்கம் அடைந்த தோல்வியை மறைக்கிறதுக்காக உருவாக்குறது தானே கொரோனா.
ஒட்டுமொத்த பேர் வீட்டிலே இருங்கடா அப்படின்னு.
கொரோனா வந்ததுக்கப்புறம் எல்லாம் கொரோனா பற்றி பேச போயிட்டோம். இவங்களுடைய பொருளாதார தவறுகளை எல்லாம் அப்படியே மறைச்சாங்க, திசை திருப்பினாங்க, பிரச்சனை திசை திருப்பிட்டாங்க. இன்னைக்கு மறுபடியும் அந்த பிரச்சனை வர ஆரம்பிச்சிருக்கு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போன்ற அறிவியல் கண்டுபிடிப்புகள்லாம் வந்து மனிதனுடைய வேலை வாய்ப்பை மிக அதிகமாக குறைக்கும். அதெல்லாம் நீங்கள் அலோவ் பண்ணக்கூடாது.
இல்லை, இப்போ இந்த சிறுமிய பிரச்சனையில பார்த்தீங்கன்னா அந்த பெற்றோர்களே பார்த்தீங்கன்னா அந்த சிறுமி சொல்லுதான் என்னுடைய ஃப்ரெண்டோட அம்மா கல்யாண நாள், அதனால நான் அங்கே போய் பார்ட்டி கொண்டாட போறேன்னு சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. இதே மாதிரி 3 பேர் வீட்லேயும் சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்போ இது பெற்றோருடைய கவனக்குறையும் ஒரு இது இருக்குல்ல சார்?
இது ஏங்க ஒரு பார்ட்டிக்கு போகிறது வந்து எல்லாம் வந்து இப்படி நடக்குன்னு யாராவது எதிர்பார்ப்பாங்களா? அது சின்ன பசங்க போனால் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்ப்பாங்களா? பழைய காலத்தில் இதெல்லாம் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம் சார். பழைய காலத்தோட கம்பேர் பண்ணால் இந்த காலம் கொஞ்சம் பெட்டர் சார். பால்ய விவாகமே பண்ணாங்க சார். சாரதா சட்டம் வந்ததுக்கப்புறம் தானே சார் அதை எடுத்தாங்க. பிரிட்டிஷ்காரர்கள் வந்து அதை விஷயம் தெரிஞ்சு அந்த சட்டத்தை கொண்டு வந்து இது இப்போ பெற்றோர்களை உள்ள தள்ளினாங்க. அந்த மாதிரி திருமணங்கள் நடந்தால் பெற்றோர்கள் உள்ள தள்ளினப்பறம் தான் சார் நின்றுச்சு. சாரதா சட்டம் அந்த பால்ய விவாகத்தினுடைய அடிப்படையில் வந்தால் தான் குலதெய்வம் படம். அந்த படத்தில் கதாநாயகனுடைய தங்கச்சிக்கு வந்து கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணும்போது தான் தெரிய வருது அவள் வந்து சின்ன வயசில் அவளுக்கு கல்யாணம் ஆகி விதவையாயிருக்காங்க. சிறு பருவம் வர்றதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணி விதவையாயிட்டாங்க. அதானே அன்றைக்கி இருந்த பெரிய பிரச்சனை. அது அந்த சட்டத்துக்கே அந்த சாரதாங்கிற ஒரு பெண்ணை கேஸ் போட்டு இது பண்ணதுக்கப்புறம் தான் அது நின்றுச்சு. அதோட கம்பேர் பண்ணுவோம் இந்த பாலியல் பலாத்காரம் வந்து அதான் அஃபிஷியலாகவே நடந்தது, குடும்ப ஆதரவோடவே நடந்த பாலியல் பலாத்காரம். அது சிறுமிகள் வன்புணர்வு தான் அது. அதுக்கு என்ன தெரிஞ்சிருக்கு
இல்லை எப்படி சார் 8 வயசுக்குள்ள 8வது தான் படிக்குது, கிட்டத்தட்ட ஒரு 10 வயசு தான் இருக்கும்.
சார்? 8வது வயசு படிக்கிறதுனாக்க ஒரு 15 11 வயசுக்கு பக்கமாக வந்துட்டுருக்கோம். 5 வயசுல இருந்தால் 13 14 வயசுக்கு வந்துட்டுருக்கோம். சிறுமிகள் சார் 6 வயசு 7 வயசு குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணாங்க சார் அந்த காலத்தில். அதெல்லாம் பெரியார் போன்றவர்கள்லாம் வந்து நின்று நின்று தடுத்து இது ரகலை பண்ணதுக்கு பிறகு தானே சார் வெள்ளைக்காரன் இதெல்லாம் கேள்விப்பட்டது ஷாக் ஆகிட்டான் சார் அவன்.
என்னடா நடக்குது இங்க?
என்னடா இது என்னமோ கற்பிச்சிருந்த நாடு வெங்காய நாடுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க, இப்படியெல்லாம் மாடா கூத்து அடிக்கிறீங்கன்னு. இவ்வளவும் சனாதனம் பண்ண கூத்து இதெல்லாம் தானே ஒழிச்சாங்க அன்னைக்கு. அவனுக்கு தான் தடுக்கக்கூடாதுன்னு சொன்னது அவனுக்கு தான்.
சிறுவர்களுடைய மனநிலை பாதிக்கப்படுதா அப்படி சார்? இல்லை மன மாறி போகுதா அப்படி சார்?
அதுக்கு விஷயமே தெரிஞ்சிருக்காதுங்க. அது வலியில் கத்திரிக்குமே ஒழிய இது தப்புங்கிறதே தெரிஞ்சிருக்காது. அந்த மாதிரி சின்ன குழந்தைங்க அவங்க எல்லாம், அவங்களுக்கு என்ன தெரியும்?
இல்லை இதற்கு முன்னாடி இதே மாதிரி போயிருக்குங்க சார். ஆனால் பெற்றோர்களுக்கு தெரியாம நடந்திருக்கு.
நிறையா இருக்குது. இப்போ இன்றைக்கி வந்து மீடியாக்கள் வந்ததுனால இது இன்றைக்கி நிறையா வருது. இதெல்லாம் நிறையா நடந்துருக்குதுங்கிறது வேறு வேறு. அதிகாலத்திலிருந்து நடக்கிறது தான் இது. அது சில நேரங்கள் சில மனிதர்கள் கதை அதுதானே.
அவருடைய தாத்தா மாதிரி இருப்பார் அவர். அவளை அந்த பொண்ணை பக்கத்தில் உட்கார வச்சு தடவிக்கிட்டே இருப்பார். அந்த கதையை அதில் க்ளீனாக காட்டுவாங்க. ஒரு கிழவன் வந்து எப்படி வக்கரம் பிடிச்சி இளம் பெண்களை இது லொலிதான்னு ஒரு நாவல் சார், அது படமாக வந்தது. அதில் என்னன்னா ஒரு ரஷ்யாக்காரர் எழுதுனது. அந்த நாவலே என்ன சொல்லணும்னா, ஒரு பெண்ணை வந்து அவன் கல்யாணம் பண்ணிக்குவான். எதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறான்னா, அவளுடைய மக 13 வயசு பொண்ணு லொலிதா, அவளுக்காக அவங்க அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிறான்.
ஓ,
கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த நாவலே என்னன்னா, வயசுக்கு வந்து பருவத்துக்கு வந்து கல்யாண வயதில் இருக்கிற பெண்ணை விட இந்த மாதிரி பருவத்துக்கு வராத பெண்ணோட செக்ஸ் வச்சுக்கிறது எவ்வளோ சந்தோஷங்கிறது வந்து ஜஸ்டிஃபை பண்ணி எழுதுறாங்க. பேன் பண்ணுன்னாங்க.
அது இப்போ நடக்குது.
அதை எழுதுன பேர் வந்து விளாடிமிர் நபோகோவ்னு பேர். அந்த வருஷத்தில் என்னாச்சுன்னா, 2 புத்தகங்கள் வந்து ஆல் டைம் பெஸ்ட் செல்லர்ஸ்ன்னு பேர். மிக அதிகமான பிரதிகள் வித்த புத்தகங்கள் 2. ஒன்று வந்து டாக்டர் ஜிவாகோ, இன்னொன்று வந்து லோலிதா. ரெண்டுமே ரஷ்யன் ஆத்தர்களால் எழுதப்பட்டது. டாக்டர் ஜிவாகோவுக்கு நோபல் பிரைஸே கிடைச்சது. இது இந்த மாதிரி கான்ட்ரவர்ஷியல் 2 புக்கு. அன்றைக்கி வந்து நீங்கள் வந்து ஒரு பெரிய மனுஷன்னாக்கா ஒரு கையில் டாக்டர் ஜிவாகோ புக்கை வச்சுக்கணும், படிக்கிறீங்களோ இல்லை ஸ்டைலாக பிடிச்சிக்கணும்.
சும்மா ஸ்டைலா
லோலிதா இன்னொரு பக்கம் கையில் வச்சுக்கணும். அது மாதிரி என் சொந்தக்காரர் ஒருத்தர் வச்சிருந்த பார்த்தா நான் அந்த புக்கை நான் இது என்ன புக்குங்கன்னு வாங்கி படித்தேன். அதுக்கப்புறம் தான் பார்த்தா படிக்க படிக்க இப்போ கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கிற டைம், அந்த டைம் அந்த அந்த படம் அது அந்த அப்புறம் சினிமாவாக வந்தது. சினிமா வந்து இதெல்லாம் வந்து இதெல்லாம் அதை வந்து ஜஸ்டிஃபை பண்ணாங்கிறது தான் அந்த நாவல் மேலே வந்த கோபம். அதுக்கு எகேன்ஸ்டாக எழுதலை, அது மாதிரி அதை வந்து ஆதரித்து எழுதுனாங்க. இது மாதிரியெல்லாம் மனித வக்கரங்க. செக்ஸில் வந்து வக்கரம் தான் ஜாஸ்தி. அது வந்து என்ன இப்போ நான் அதை வந்து வக்கரம்னு நான் சொன்னாக்க எனக்கு என்ன சொல்கிறான்னா, உனக்கு கிடைக்கல அதனால் நீ வக்கராங்கிற, கிடைச்சிருந்தாங்க நீ போயிட்டுருப்பேங்கிறாங்க.
நீ திட்டுற வக்கரங்கிற.
அதுதான் வழக்கமாக நடக்கிறது. இந்த உபதேசம் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா இவனுக்கு இல்லைங்கிறவன் தான் உபதேசம் பண்ணிக்கிட்டு இருப்பான், கிடைச்சவன் வேலையை முடிச்சுக்கிட்டு போயிட்டுருக்கான். அதுதான் நடக்குது. இது செக்ஸாலஜிஸ்ட்டுங்கிற முறையில் எனக்கு கிடைச்ச அனுபவம்.
இல்லை, இதுல வந்து இப்போ இந்த மொபைல் பார்க்கறதுனாலையும் ஒரு அதிக பாதிப்பு இருக்கா அப்படி சார்?
மொபைல் மேலே பழிய சொல்லாதீங்க. ஆனால் மொபைலில் அது மாதிரி நிறைய வருது. இப்போ நான் கேட்டால் கேட்குறேன்னா கேட்குறேன், எதோ வருது. ரீல்ஸ்ன்னு ஒரு இது வருது, ஒரு ஆப் ஒன்று பார்த்தீங்கன்னா பெண்களை இப்படி தான் காட்டுறாங்கன்னு என்னன்னே புரியல. நான் என்னமோ ரீல்ஸ்ன்னா எதோ என்னவோ போடுறதுன்னு பார்த்தா பார்த்தா பச்சை ஆபாசம், பச்சை ஆபாசம் எப்படி வருது, யார் அனுப்புறா, எப்படி எனக்கு வந்து என்ன தெரியல. நானும் டெல்லி பண்ணி தள்ளி தள்ளி பார்த்தா ஒன்றும் நடக்கலை. அப்புறம் பார்த்தா அது விதவிதமாக வருது. அப்புறம் வீடியோஸ்ன்னு ஒன்று வருது, அதுலேயும் அதே தான் வருது. பட் என்ன ஆகுதுன்னா, ஆரம்பத்தில் ஒரு எல்லாமே செக்ஸில் வர்ற ஒரு அதே இதுதான். ஒரு கிக் வருது, அதுக்கப்புறம் பார்த்தா ஆடா ஓட வேறு வேலை இல்லை, அது கொஞ்சம் கழிச்சு இதாகிடுது.
ஆமா, போர் அடிச்சிருது.
வக்கரம் பிடிச்சவனுக்கு அது இப்போ இதாகாது. இப்போ நான் மொதல் பார்த்து என்னடா இப்படியெல்லாம் காட்டுறாங்களேன்னு அப்புறம் வந்து அதை தள்ளிடுறேன். நான்
இல்ல தூண்டுதா சார் அது?
தூண்டுது, நிச்சயமாக தூண்டுது.
இப்ப இந்த பெண்ணுங்களையும் அப்படித்தான் அந்த இது மாதிரி பான் வீடியோஸ் எல்லாம் காட்டி தான் அந்த பெண்களை தூண்டிருக்கானு.
அது அந்த அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்களும் அசந்து போயிடுங்க. விருப்பப்பட்டு காட்டுறா, விருப்பப்பட்டு அந்த ஆக்ஷனில் இருக்கிறா. யார் யாரோ இப்போ செலிப்ரிட்டிஸ் இருக்காங்க, பிரபலங்கள் அதில் இருக்காங்க. பிரபல ஆனால் அதெல்லாம் வந்து உண்மையாக அவங்க கொடுத்தாங்களா இல்லை ஏஐயில் அதெல்லாம் பண்ணாங்களா தெரியல.
அதெல்லாம் பண்ணாங்களா?
ஆனால் இது அது ஒரு காரணம், அது ஒரு காரணம். இது இப்போ வந்து எல்லா பெண்களும் வீட்டில் இருந்த பெண்கள் இன்றைக்கி வெளியில் வந்துட்டாங்க. ஆணுக்கு பெண்ணுங்கிற வித்தியாசமே, ஜெண்டர் பயாஸே இன்றைக்கி இல்லை. ஒரு வேலைன்னு ஒரு வேலை வாய்ப்புக்குன்னு ஒரு விளம்பரம் போட்டிங்கன்னா 10 ஆண் வர்றான், 10 பெண் வர்றாங்க. அன்றைக்கி பெண்கள் இல்லை. இப்போ என்னுடைய கல்லூரி பொறியியல் கல்லூரியில் பெண்களே இருக்க மாட்டாங்க. இன்றைக்கி பாருங்கள், நீங்களே பார்க்குறீங்க, நாங்கள் 2 ஆம்பளை தான் உட்காந்துருக்கோம், பார்க்குற இடமெல்லாம் பெண்கள், இப்படி ஆசிரியர்கள்லாம் பெண்கள். இந்திய இன்ஜினியரிங் காலேஜ் மாத்திரம் இருந்தது. அவங்க இது பண்ணும்போது கல்ச்சுரல் ப்ரோக்ராம் நடத்துவாங்க. எதுக்குன்னாக்கா அப்போவாவது 2 லேடிஸ் காலேஜ் வருமா உள்ளே வரட்டும் அப்படின்னு.
உள்ள வரும் அப்படின்னு.
அப்படி நாங்கள் ஸ்டாண்டில் இருக்கும்போது அந்த ரெகுலராக அதில் போய் நிறையா பரிசெல்லாம் வாங்கியிருக்கிறோம். குகநாதன் கூட எழுதியிருக்கார், அவருடைய போர்ப்பறைங்கிற நாடகத்தை அதில் போட்டு இந்த கல்லூரியில் போட்டு அத்தனை பரிசையும் வாங்கிட்டு வந்தோம். நான் தான் இது பண்ணேன். அதை அவர் எழுதியிருந்தார். அப்படி எனக்கு கிடைச்ச நண்பர் தான் காந்தராஜ் எழுதியிருந்தார். அது மாதிரி அந்த கல்லூரியே வந்து என்னன்னா பெண்களை அப்போவாவது பார்க்கலாங்கிற காலம் ஒன்று போய் இன்னைக்கு எங்கே ஆம்பளைங்களை தேட வேண்டியதாக இருக்கு. நிலமை அப்படி போயிடுச்சு. ஸோ இப்படி பெண்கள் எங்கெங்கே இருக்கும்போது அதனுடைய பாலியல் இது பஞ்சை நெருப்பி பக்கத்தில் வச்சுக்கிட்டு பத்திக்காதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
இல்ல இது மெயினா பாலியல் கல்வி தேவைப்படுது சார். இப்ப பள்ளியில இருக்கட்டும், கல்லூரியில இருக்கட்டும், அது மெயினா தேவைப்படுது அப்படி சார்?
இது பாலியல் கல்வி கொடுக்கணும். ஓரளவுக்கு கட்டுப்பாடாக இருக்கிறதுக்கு, கட்டுப்பாடாக இருக்கிறது இல்லை, ஜாக்கிரதையாக இருக்கலாம்.
ஜாக்கிரதையா இருக்கிறதுக்கு.
நோய் வராமல் தடுக்கிறதுக்கு தான் பாலியல் கல்வி யூஸ் ஆகும். அது ஒரு வெரைட்டிங்க. அதனால தான் சொன்னேன், லொலிதாவில் அவன் அந்த புக்கை எழுதுறான், அவங்க அம்மாவையும் வர்ணிக்கிறான், அவன் பொண்ணையும் வர்ணிக்கிறான்.
பொண்ணையும் வரீங்க.
அந்த அப்பா அவங்க அம்மா வந்து பருவம் வந்த அந்த பெண்ணாக இருந்தாலும் அவளை விட எப்படி செக்ஸுக்கு சிறந்தவளாக இருப்பாங்கங்கிறது ஒரு சாப்டர் 13 பக்கம் 14 பக்கத்துக்கு எழுதுறாங்க. அப்படி அனுபவிச்சு அந்த ஆத்தர் எழுதுறாரு. அதை படிச்சுக்கின்னா மைண்டு கரப்ட் ஆகும். பேன் பண்ண தடை செய்ய சொல்லி சொன்னாங்க, தடை செய்யலை. இதெல்லாம் எல்லா காலத்திலும் வெரைட்டிங்க, வெரைட்டிங்க. அதாவது மனைவியை, அதாவது ஒரு வீட்டில் சமையல் பண்ணாலும் ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம் இல்லையா?
ஆமா.
வீட்டில் சாப்பிட்டு வரோம், ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம். எதுக்கு ஒரு வெரைட்டி வேணும், ஒரு வித்தியாசமான சுவை வேணும், அவ்வளோதான்.
ஸோ இதெல்லாம் வந்து மனுஷனுக்கு அந்த வெரைட்டி தேவைப்படுறவங்க இதெல்லாம் நடக்கத்தான் செய்யும், தடுக்க முடியாது. ஆணுன்னு ஒருத்தன் இருந்து பெண்ணுன்னு ஒன்று இருந்தாங்க இந்த குற்றங்கள் இருந்து தான் தீரும். குறைக்க முடியுமே ஒழிய தவிர்க்க முடியாது.
கண்டிப்பா சார். மீண்டும் மற்றொரு நிகழ்வோடு சந்திப்போம். மிக்க நன்றி சார்.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.